நீ வாசி பியோனோ நீ வாசி சி ஷார்ப்பில் மைனர் ஸ்கேலை நீ வாசி நீ வாசி நல்லா நீ வாசி சி ஷார்ப் நேச்சுரல் மைனர் ஸ்கேலின் குறிப்பை நீ கற்று பியானோ வாசி. நீ பழகு நீ பழகு பழக பழகத்தான் இசை வருமே. இசை கூட ஒரு வரமே இறைவன் தந்திடும் அரும் வரமே. பாரசீக இசையா எகிப்து இசையா பிடித்த இசையை நீ வாசி. இசை என்ற சொல்லுக்கு இசைய வைப்பதே என்றே பொருளாகுமே. இசை என்ற சொல்லுக்கு இசைய வைப்பது என்ற பொருளாகுமே. மனிதர் உட்பட மற்ற உயிரினங்களையுமே பணிய வைக்கிற ஓர் சாதனம் இசையே ஆகுமே. இசையை இறைவனும் ரசிப்பானே அதை அறிய வேண்டும் கண்ணே நீ. ஆக்டேவ் அளவு கோள்களான ஆக்டேவ் அளவு கோள்களான C sharp D sharp E F ஷார்ப்பே G H G sharp A B இன்னும் சி ஷார்ப்பு இதுவே நேச்சுரல் மைனர் ஸ்கேல் ஆகுமே.